பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோம் அப்படின்னா, வருகிற 22 செப்டம்பர் 22 அன்று ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் ஒரு மாபெரும் இலவச சட்டப்பயிற்சி வகுப்பு நடத்த இருக்கிறோம். காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரைக்கும் இந்த சட்டப்பயிற்சி வகுப்பு நடத்தப்படும். இது பார்த்திங்கன்னா ஒரு 150 நபர்களை கொண்ட ஒரு அரங்கம் தான். அவ்வளோ பேர் தான் வந்து கொள்ளும். மிஞ்சி போனால் ஒரு 30 பேர், 40 பேர், 30 பேர் நம்ம எக்ஸ்ட்ரா அங்கனங்கன்னு வந்து நம்ம அமர்ந்துக்கலாம். இப்போ சென்னையில் பார்த்திங்கன்னா 150 பேர் எதிர்பார்த்த இடத்துல 320 பேர் வந்துட்டாங்க. ஸோ அப்படிங்கிற போது நம்ம சேரை தாண்டி அங்கங்கே வந்து உட்கார வச்சுருந்தாங்க. உண்மையிலே ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. அதுபோல் வந்து எக்ஸ்ட்ரா வந்துட்டாலும் நம்ம அங்கங்கே ஒரு உட்கார வச்சுன்னா, ஆனால் மேக்ஸிமம் வந்து 150 இருக்கைகள் மட்டுமே வந்து நம்ம டார்கெட் பண்ணியிருக்கோம். அதில் என்னென்னா, இந்த 150 நபர்கள் முன்பதிவு செஞ்சுட்டாங்க அப்படின்னா நம்ம கண்டிப்பாக வந்து அதற்கான முன்னேற்பாடுகள் எல்லாமே வந்து தீவிரப்படுத்தலாம். இது வரைக்கும் பார்த்திங்கன்னா 50 பேருக்கு மேலே வந்து முன்பதிவு செஞ்சுட்டாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆகவே இந்த திரையில் தோன்றக்கூடிய எண்ணுக்கு நீங்கள் வந்து அழைத்து உங்களுடைய வருகையை வந்து நீங்கள் முன்பதிவு செய்யுங்க. ஏன் முன்பதிவு செய்யணும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். உங்களுக்கான உணவு, மற்ற டீ, மற்ற விஷயங்கள் ஏற்பாடு செய்வதற்கு அது கொஞ்சம் வசதியாக இருக்கும். முன்பதிவு செய்யாமல் வந்துட்டோம் அப்படின்னா இப்போ திடீர்னு அங்கே வந்து 200 பேர் எக்ஸ்ட்ரா வந்ததுனால மறுபடியும் சாப்பாடு போய் அவங்க ஹோட்டலில் ஆர்டர் பண்ணி மறுபடியும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அது கொஞ்சம் சிரமமாயிடுச்சு. அந்த சிரமத்தை கொடுக்காத அளவுக்கு இருக்கணும் அப்படின்னா முன்பதிவு வந்து கட்டாயம் செஞ்சுருங்க அப்படின்னு சொல்கிறோம். அதாவது உங்களோட இண்டிவிஜுவல் ப்ராப்ளமாக இருக்கலாம், பொதுநல தேவையாக இருக்கலாம். உங்களுக்கு இந்த ஆர்டிஐ சட்டத்தை கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய உறவுகள் தாராளமாக வந்து நீங்கள் அதில் கலந்துக்கலாம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதில் பார்த்திங்கன்னா பல்வேறு தலைப்புகளில் பேசலாம் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணியிருக்கோம். இந்த நிகழ்ச்சிக்கு பார்த்திங்கன்னா நான் வருவேன். மதுரையைச் சேர்ந்த சமூக ஆர்வலர், ஆர்டிஐ புக்கு எழுதிய ஆசிரியர், ஆர்டிஐ அவர் தான் கிளாஸ் நடத்த போகிறாரு. ஆல்ரெடி 31 பிரிவுகளையும் டிஜிட்டல் ப்ரொஜெக்டர் வச்சு அதை மக்களுக்கு வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொரு பிரிவையும் வந்து மிக தெளிவாக உங்களுக்கு வந்து விளக்கி சொல்லக்கூடிய அன்புக்குரிய நண்பர் திரு ஹக்கீம் வந்து வருவாங்க. அவங்க தான் வந்து ஆர்டிஐ கிளாஸ் வந்து நடத்துவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம OSR நில மீட்பு கோயம்புத்தூர் ஆர்டிஐ கேப்டன் அங்கே சொல்லக்கூடிய அன்புக்குரிய அண்ணன் தியாகராஜன் வருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதாவது அங்கே லோக்கல்லே வந்து அருப்புக்கோட்டையில் இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட கழகத்தை சேர்ந்த அன்புக்குரிய ஐயா திரு கணேசன் அவங்க ஒரு முக்கியமான தலைப்பில் வந்து கொஞ்ச நேரம் பேச இருக்கிறாங்க. ஸோ அவங்க கண்டிப்பாக வந்து வருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஞானசேகரனே, அதாவது இவர் பார்த்திங்கன்னா நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அந்த தலைமைச் செயலகத்தை போய் நேரடியாக வந்து ஆர்டிஐ மூலம் ஆய்வு செஞ்சுட்டு வந்தவர். ஸோ அற்புதமான ஒரு மனிதர் ஞானசேகர், மதுரையை சேர்ந்தவர், அவர் வருவார். அதுக்கப்புறம் நம்முடைய நண்பர் ஏதாச்சும் செய் யூடியூப் சேனல் நிர்வாகி திரு காளிதாஸ் வருவாங்க. அவங்க நிறைய ஊராட்சி கலாய்வு பண்ணியிருக்காங்க, ஆர்டிஐ மூலம் கலாய்வு பண்ணியிருக்காங்க, கோர்ட்டில் வழக்கெல்லாம் போட்டிருக்காங்க. அதுபோல் பார்த்திங்கன்னா நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தில் அணுகி அவங்களுக்கான பிரச்சனைகள்லாம் வந்து தீர்வு பண்ணியிருக்காங்க. அதுப்பட்ட அனுபவங்களை குறித்து அவங்க கண்டிப்பாக சொல்லுவாங்க. காளி வருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அன்புக்கினி ஐயா, எங்கள் எல்லாருக்கும் மூத்த சீனியர் அவர் தான் வந்து பசீர் அகமது ஐயா. அவங்க இந்த காவல்துறை சம்மந்தமான நிறைய ஆர்டிஐ பதிவு பண்ணியிருக்காங்க. அவங்க வருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பழனியை சேர்ந்த அன்புக்கினி அண்ணன் திரு சித்திரைச்செல்வன் வருவாங்க. சித்திரைச்செல்வனை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால், ஆரம்பத்தில் வந்து ஒரு வாரிசு சான்று வாங்குறதுக்கு அவர் லட்சக்கணக்காக பணம் கொடுத்தாராம். அதுக்கப்புறம் வாங்கக்கூடிய டெத்து சர்டிஃபிகேட்டு, வாரிசு சான்று இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆர்டிஐ நம்ம பதிவு பண்ணதுக்கப்புறம் அவரை பற்றின விஷயங்கள் எல்லாமே அரசு அலுவலகத்துக்கு தெரிய ஆரம்பிச்சோன்னா இன்றைக்கி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஆக்சுவலி வந்து இந்த ஆர்டிஐ அப்படிங்கிற விஷயத்தை கற்றுக்கொண்டதுக்கப்புறம் உண்மையிலே என்னுடைய முகம் வந்து தற்போது வேறு மாதிரி அறியப்படுது அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படக்கூடிய நபர் சித்திரைச்செல்வன் அண்ணன். அவங்களும் கண்டிப்பாக வருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என் அன்புக்குரிய தம்பிகள் ஜான் புருட்டோ, அவர் 2J கலாய்வு அப்படின்னு சொன்னால் ஆர்டிஐயில் இன்றைக்கி ஜான் புருட்டோட முகத்தை வந்து நம்ம தமிழ்நாடு முழுவதும் வந்து எல்லாருக்கும் வந்து தெரியும். மேக்ஸிமம் அந்த அளவுக்கு வந்து அந்த 2J கலாய்வில் வந்து இறங்கி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு தம்பி ஜான் புருட்டோ வருவான். ரெண்டாவது சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த அன்புக்கினிய தம்பி கலாம் கார்த்திகன் வருவார். இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா அது வேறு லெவலு. ஒரு திடீர்னு ஒரு இபி இப்போ கரண்ட் அவங்க ஏரியாவில் போச்சுன்னா இவரே வந்து போஸ்ட் மரத்தில் ஏறி பீஸ் போடுவார். திடீர்னு அவங்க ஏரியாவில் சாக்கடை அடைச்சிக்கிச்சு அப்படின்னா இவரே போய் ஏறி வரிஞ்சு கட்டிட்டு இறங்கி சாக்கடை அள்ளிக்கிட்டு இருப்பார். அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு சமூக ஆர்வலர், ஆர்டி ஆர்வலர் கூட நிறைய விஷயங்கள் செய்யக்கூடிய ஒரு நபர் தம்பி கலாம் கார்த்தி வருவார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்குள் நாம் யூடியூப் சேனல் நிர்வாகி அன்புக்குரிய நண்பர் திரு சரவணன் வருவாங்க. அவங்க கூட பயணிக்கிறாங்க. அவங்க நிறைய ஆர்டிஐ எல்லாம் போட்டிருக்காங்க. அவங்க பார்த்திங்கன்னா அந்த கல்வி ஆசிரியர் இருக்கனால அந்த கல்வித்துறை சார்ந்த நிறைய ஆர்டிஐ பதிவு பண்ணியிருக்காங்க. சரவணன் வருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அன்புக்குரிய தம்பி புதுக்கோட்டை சேர்ந்த திரு லோகநாதன் வருவார். இந்த லோகநாதனும் ஜான் பிரிட்டோ சேர்ந்து தான் எங்கே இருந்தாலும் அதிகமாக போவாங்க கலாய் பண்ணுறதுக்கு. அப்படிப்பட்ட ஆளு தம்பி லோகநாதன் கண்டிப்பாக வருவார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் எங்களுடைய செல்ல பிள்ளை, எங்கள் டீமில் இருக்கக்கூடியதில் ரொம்ப வயசு கம்மியாக சின்ன பையன், 18 வயசோட கம்ப்ளீட் ஆகலை, அப்படிப்பட்ட ஒரு இளைஞன் அன்பு தம்பி, என் மாவட்டத்தை சேர்ந்த ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த அன்பு தம்பி ஜாகிர் ஹுசேன் வருவார். அவர் இந்த கல்லூரி படிக்கும்போதே எவ்வளோ விஷயங்கள் அவர் பண்ணிகிட்ருக்காரு அப்படிங்கிறத உண்மையிலே அவர் சொன்னார்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு இந்த சின்ன வயசில் அற்புதமாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய அன்புக்குரிய தம்பி திரு ஜாகிர் ஹுசேன் வருவார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் எல்லாருக்கும் ஒரு முக்கியமான ஒரு நபர் யாருன்னா அவர் வெளிநாட்டிலேருந்து இங்கே வகுப்பு நடத்திட்டு இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு ஆள், நல்லோர் ஓட்டத்தில் வந்து ஒரு முக்கியமான பொறுப்பு வகிக்கக்கூடிய அன்பு தம்பி திரு விமல் வந்து கண்டிப்பாக வர்றாங்க. அவர் வெளிநாட்டில் இருக்கார். 9ஆம் தேதி ஊருக்கு வந்துடுவார். அதனால் கண்டிப்பாக நான் வந்து விருதுநகருக்கு வந்து வந்தேன் அவன் அருப்புக்கோட்டைக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. கம்பல்சரி வந்து விமல் வருவார். அவர் ரொம்ப சின்ன பையன். உண்மையிலே இந்த பசங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ரொம்ப ஒரு ஆச்சரியமாக தோணும், நம்மளும் இந்த மாதிரி சட்டங்களை கற்றுக்கொண்டு இந்த பசங்க மாதிரி நம்மளும் வரணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆகவே வெளிநாடுகளில் இருந்து இங்கே நிறைய பேருக்கு சட்டம் கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கிற அன்புக்கினிய தம்பி திரு விமல் வந்து கண்டிப்பாக வருவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களுடைய திருநெல்வேலி சீமையை சேர்ந்த அன்புக்கினிய அண்ணன் வழக்கறிஞர் திரு நாகராஜன் அண்ணன் வருவாங்க. அவர்லாம் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஒரு செய்கை மூலம், ஒரு மிமிக்ரி மூலம் வந்து அழகாக வந்து ஒரு விஷயத்தை கடத்தக்கூடிய ஒரு அற்புதமான நபர். அவர் அவருடைய டீமோட வர்றேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னும் ஒரு சில நபர்கள் நம்மளுக்கு வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அவங்க வர்றேன்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக நம்ம அதை குறித்த தகவலையும் உங்களுக்கு பதிவிடலாம் அப்படின்னு சொல்கிறோம். இத்தனை பேரும் நம்ம வருவதற்கான வாய்ப்புகள் அங்கே இருக்கிறது. ஆகவே உறவுகள் எல்லாரும் நீங்கள் வந்துருங்க. உங்கள் எல்லாரும் நாங்கள் சந்திக்க ஆவலோடு இருக்கிறோம். எந்த ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும் முடிந்த அளவுக்கு சட்ட ரீதியாக நம்ம போராடி அதை வெல்வதற்கான நம்ம முயற்சிகளை நாம் செய்வோம். இந்த சமூகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு நபருக்கும் எது முக்கியம் அப்படின்னா விழிப்புணர்வு என்பது ரொம்ப முக்கியம். இந்த விழிப்புணர்வை நீங்கள் வந்து கற்றுக்கொண்டீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு, உங்களுடைய பிள்ளைகளுக்கு, உங்களுடைய குடும்பத்திற்கு அதை நீங்கள் கடத்தி விடுவீங்க. கட்டாயம் அந்த ஒவ்வொரு வகுப்பும் வந்து அந்த மாதிரி ஒரு செய்தியை வந்து உங்களுக்கு கடத்தி விடும். இந்த சமூகத்தில் நல்ல ஒரு பணி செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய திருப்தி எங்களுக்கு இருக்கும். ஆகவே நீங்கள் எல்லாரும் இங்கே வந்து கலந்துக்கங்க. உங்கள் எல்லாரும் சந்திக்க நாங்கள் அவளோடு இருக்கோம். வருகிற செப்டம்பர் 22 அருப்புக்கோட்டையில் மாபெரும் சட்டப்பயிற்சி வகுப்பில் உங்களை சந்திக்க இருக்கோம். என்னடா எல்லாம் சொல்லிவிட்டு ஒன்று மட்டும் சொல்லலையே அப்படின்னு நினைக்கலாம். இந்த பயிற்சி வகுப்பை யார் ஏற்பாடு பண்ணியிருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, விருதுநகர் மாவட்ட RTI பொறுப்பாளர் இருக்கக்கூடிய அன்புக்கினிய நண்பர் திரு கந்தசாமி அவர்கள் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அவரை பற்றி சொல்லணும்னா வேறு லெவல். அவர் எப்படின்னா இப்போ குடும்பத்தோடு சேர்ந்து வந்து ஒவ்வொரு அரசு அலுவலகமாக கலாய் போயிட்டுருக்காரு. அவங்க வீட்டுக்காரம்மா கேட்பாங்க போல், நீ என்ன எங்கெங்கே ஊர் ஊராக சுற்றிட்டு இருக்க அப்படின்னா, நான் என்ன பண்ணுறேன்னு நீ உனக்கு தெரிஞ்சுக்கணும், அவ்வளோதானே, நீ என் பின்னாடியே வா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணிட்டாருன்னா ஒய்ஃபையும் கூட்டி போயிட்டார். இப்போ ஒரு ஆஃபீஸ் கலாய்க்கு போனோன்னா அவங்க ஒய்ஃப் என்னங்க உங்களுக்கு இவ்வளோ மரியாதை கொடுக்குறாங்க, ஆத்தி நல்ல வேலையாக இருக்குதே, இனிமேல் நானும் உங்கள் கூட வந்துடுறேன்னு சொல்லிட்டு இப்போ அடுத்த அலுவலகத்துக்கும் கலாய் போயிருக்காங்க. அப்படிப்பட்ட நபர் கந்தசாமி அவர்கள். அவர்களுடைய அந்த ஒரு ஏற்பாட்டின் பேரில் தான் அந்த வகுப்பு நடக்குது. ஐயா கணேசன் அவர்கள், அதாவது பாதிக்கப்பட்டோர் கழகம் கணேசன் அவர்கள் சேர்ந்து நம்ம கந்தசாமி அவர்களும் இணைந்து இந்த மாபெரும் இலவச RTI வகுப்பை வந்து அவங்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் வந்தீங்கன்னா விருதுநகர் மாவட்ட பொறுப்பாளர் வந்து யாருன்னு தெரிஞ்சுக்கிடுவீங்க. தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக நீங்கள் அவரை விட்றாதீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து சப்போர்ட் கிடைக்கும். நிச்சயமாக கந்தசாமி அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்கிற மற்ற அருப்புக்கோட்டையை சேர்ந்த சமூக ஆர்வலருக்கும் மனமார்ந்த நன்றி நமது சேனல் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் மறக்காமல் உங்களோட வருகையை முன்பதிவு பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.